எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5310ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். நாங்கள் நம்ம டீட்டெயில்ஸ் முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த John Deere 5310 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2020 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வண்டிங்க. வண்டி இது வரைக்கும் ஹார்வெஸ்டெலாம் யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு சேத்துல யூஸ் பண்ணலைங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக் பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் தங்க புக்கு, இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வண்டி அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குது. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1050 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டருக்கும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு அண்ட் மிம்லு ஃபோட்டோஸாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபோட்டோவையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு, உங்களோட டிராக்டர் மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,95,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா அந்த டிராக்டரோட காண்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.